அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும் என்று பார்க்கின்ற போது மருத்துவர் அர்ச்சுனா விவகாரம் தான் அதிகமாக சூடு பிடித்துக் கொண்டிருக்கின்ற விடயம், அல்லது அதிகமாக சமூக வலைத்தள பக்கங்களாக இருக்கலாம், பிரதான ஊடகங்களாக இருக்கலாம், இந்த விடயங்களை எல்லாம் தமிழ் மக்கள் மத்தியிலே அதிகமாக பேசுபொருளாக மாறியிருக்கின்ற விடயம் இதுதான். ஜனாதிபதி தேர்தல் விடயத்தை விட அதிகமாக பேசப்பட்ட விடயம், அல்லது சம்பந்தரையாவுடைய இறப்பை விட அதிகமாக பேசப்பட்ட விடயம் என்றால் இந்த மருத்துவர் அர்ச்சுனா விவகாரமும் சாவகச்சேரி மருத்துவமனை விவகாரமும் மருத்துவ ஊழல்களும் என்று சொல்லிக் கொள்ளலாம். அப்படி இருக்கின்ற போது எல்லோருமே தீர்வு அவருக்கு நன்மை கிடைக்கும் நன்மை கிடைக்கும் அல்லது அவர் அவருடைய போராட்டத்திற்கு வெற்றி கிடைக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற போது மிக பெரும் ஒரு அடி விழுந்திருந்தது. குறிப்பாக தென்னிலங்கையிலே உள்ள ஒரு மருத்துவமனைக்கு அவர் திடீரென மாற்றப்பட்டு பதவியும் இறக்கப்பட்டு வெறுமனே சாதாரண ஒரு மருத்துவராக அங்கே அனுப்பப்பட்டிருக்கிற விடயமானது எல்லோர் மத்தியிலும் கொஞ்சம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துகின்ற போது இப்போது மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். நேற்றைய தினம் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தான் இந்த அரசியலுக்குள்ளே களமிறங்க போகின்றேன், இதற்கு முதல் அரசியல் வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் இப்போது தான் அரசியலுக்குள்ளே களமிறங்க போகின்றேன், அதுவும் யாருடைய கட்சியிலும் அல்ல, மாறாக என்னுடைய சொந்த கட்சியிலே களமிறங்க போகின்றேன், நான் விரைவிலே யாழ்ப்பாணம் வருவேன் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் பார்க்கின்ற போது மருத்துவர் அர்ச்சுனா, இந்த மருத்துவர் அர்ச்சுனா என்றால் இப்போது தெரியாதவர்கள் யாருமே இருக்காது. அந்த அளவிற்கு இப்போது புகழ் பெற்றவராகவும் பெயர்கள் அந்த அளவுக்கு எல்லோர் மத்தியிலும் அவருடைய பெயர் சென்றிருக்கின்றது. காரணம், அவர் ஒரு நீதியின் பொருட்டு போராடி இருந்தார். குறிப்பாக இங்கே மருத்துவத்தில் இடம்பெறுகின்ற ஊழல் சார்ந்து, அதுவும் சாவகச்சேரி மருத்துவமனையில் இடம்பெற்ற பல குறைபாடுகள் சார்ந்து, முறைகேடுகள் முறைகேடு செயல்கள் சார்ந்து, ஊழல்கள் சார்ந்து இந்த விடயங்களை வெளிக்கொண்டு வந்திருந்தார். இதனால் மக்கள் ஆதரவு கடுமையாக அவருக்கு கிடைத்திருந்தது என்றால் யாரும் மறுத்துவிட முடியாது. இருந்தாலும் இந்த சுகாதாரத்துறையானது அவரை உடனடியாக கொழும்பு கழைத்து கொழும்பு கழைத்த பின்னர் அவருக்கு ஏதோ தீர்வு தீர்வை கொடுக்க போகின்றார்கள், அவருக்கு நன்மை நடக்கப் போகின்றது பார்த்துக் கொண்டிருக்கின்ற போது நடந்தது என்னமோ, அவரை பதவி இறக்கி, அதாவது அவருடைய பதவி நிலையை குறைத்து இப்போது தென்னிலங்கையிலே உள்ள ஒரு மருத்துவமனைக்கு இடம் மாற்றி இருக்கின்றார்கள், சாதாரண ஒரு மருத்துவராக. இதற்கும் அவர் கவலை தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயத்திலே சட்ட முரண சட்டத்துக்கு முரணான விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்றும், அது மாத்திரமல்லாமல் தனக்கு அடிக்கப்பட்ட கடிதம் அவசர அவசரமாக வந்த கடிதம் என்றும், அதிலும் பல எழுத்து பிழைகள் இருப்பதாகவும் அந்த கடிதமும் முறைகேடு இடம்பெற்றிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இன்னும் ஒரு அதிர்ச்சி ஊட்டுகின்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இதுவரை காலமும் அவர் அரசியல் அரசியலுக்காகத்தான் இதை செய்கின்றார்கள் செய்கின்றார் என்று சிலர் விமர்சனங்களை முன்வைக்கின்ற போது அவர் குறிப்பிட்டிருந்தார், அரசியல் நோக்கம் எனக்கு இல்லை, சுகாதாரத்துறையை வலுப்படுத்துவதுதான் என்னுடைய இலக்கு என்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இதனால் கடுமையான மக்கள் ஆதரவு என்பது மிக அதிகமாக இருந்தது. ஏன் காதுபட கேட்கின்ற போது பார்க்கின்ற போது கொஞ்சம் வயது மூப்பானவர்கள் எல்லாம் இவருக்கான ஆதரவான நிலைப்பாட்டிற்கு மாறியிருந்தார்கள். காரணம், அவர்கள் தான் அதிகமாக இந்த வைத்தியசாலை பக்கம் போய் வருகின்றவர்கள், வயது மூப்பானவர்கள் எல்லோரும். இதை இவர் செய்கின்ற செயல் நன்மை என்று தெரிந்து உடனடியாக எல்லோருமே அவருக்கான ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டிருந்தார்கள். தன்னுடைய வீட்டில் இருக்கின்ற பிள்ளை போன்று அவரை பேச ஆரம்பித்தார்கள். இளைஞர்கள் எல்லோரும் அவருக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டிருந்தார்கள். இதிலே மிக முக்கியமாக சமூக வலைத்தள நண்பர்கள் எல்லோருமே அதிகமாக அவருக்கான ஆதரவான நிலைப்பாடு கொண்டு அவருக்கு கருத்துக்களை தெரிவித்து வந்தார்கள். இருந்த போதிலும் இப்போது அவர் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தான் அரசியலிலே இறங்க போகின்றேன். இந்த விடயம்தான் கொஞ்சம் எல்லோர் மத்தியிலும் கொஞ்சம் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது.
தான் அரசியலுக்கு வரப்போகின்றேன், அதுவும் வேறு யாருடைய கட்சியிலும் அல்ல, நான் சொந்தமாக என்னுடைய சொந்த காலிலே தான் நிற்பேன், இதனால் சொந்த கட்சி ஒன்றை தொடங்கி நான் அரசியலுக்கு வரப்போகின்றேன். வெறுமனே இந்த அரசியலானது ஒரு சாட்டுப்போக்கு சொல்கின்ற அரசியலாக இருக்காது, ஏனைய அரசியல்வாதிகள் சொல்கின்ற அரசியலாகவும் இருக்காது. மாறாக மக்களுக்கு தேவையானதை நான் செய்வேன், மக்களுக்கானதை நான் செய்வேன். இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின் ஒரு தலைமைக்கான போட்டி இருக்கின்றது, எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். தலைமைக்கான தேவை இருக்கின்றது. எங்களுடைய நிலைகளை உணர்ந்து வெறுமனே தமிழ் மக்கள் மாத்திரமல்லாமல் தமிழ் பேசுகின்ற மக்கள், அதாவது தமிழர்கள், இஸ்லாமியர்கள், அவர்களும் தமிழர்கள் தான், தமிழர்கள் இஸ்லாமியர்கள் என்ற அடிப்படையிலே தமிழ் பேசுகின்ற மக்களுக்கான ஒரு அரசியலாக இருக்கும். எல்லோரையும் ஒன்றிணைத்து மிக கல் மிக சிறந்த கல்விமான்கள், கல்வியலாளர்களை நாங்கள் உள்வாங்கி நாங்கள் இந்த அரசியல் கட்சியை உருவாக்கி, சொந்த அரசியல் கட்சியை உருவாக்கி நாங்கள் முன்னகர்ந்து செல்ல போகின்றோம். இது மக்களுக்கான, மக்கள் தேவை உணர்ந்து மக்களுக்காகவே செயற்படுகின்ற கட்சியாக இருக்கும் என்ற அடிப்படையிலே மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்தும் தனக்கு ஆதரவான நிலைப்பாடு வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையிலே இவருக்கான ஆதரவான நிலைப்பாடு என்பது இங்கிருக்கின்ற இப்போது இருக்கின்ற அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளை கேட்டால் அவர்களுக்கு இல்லாத ஆதரவு மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு வரும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். அந்த அளவிற்கு அவருடைய பெயர் சென்று சேர்ந்திருக்கிறது. காரணம், ஒரு ஊழலை, அதே போன்று சமூக சீர்கேடுகளை, அதே போன்று அந்த அந்த வைத்தியசாலையில் இடம்பெற்ற குறைபாடுகள், முறைகேடுகளை எல்லாம் வெளிக்கொண்டு வெளிக்கொண்டு வந்ததால் தான் இந்த விடயம் அவருக்கான ஆதரவான நிலைப்பாடு வந்திருந்தது. இவருடைய பெயர் என்பது மிக பிரபல்யமாக, அதாவது ஒரு மிக பிரபல்யமான ஒரு நபருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிம்பம் அவருக்கு இப்போதும் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனால் இவர் இதனை அரசியல் பக்கம் திருப்புகின்றார். இதற்கு கொஞ்சம் விமர்சனங்கள் இப்போது வர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இதற்கு விமர்சனம் சொல்ல, அதாவது எல்லோருக்கும் நல்லவனாக ஒருவரால் இருக்க முடியாதான். காரணம், எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க வேண்டும் என்றால் எல்லோ எல்லோருக்கும் நடித்தே தான் ஆக வேண்டும். அவருக்கும் நல்லவனாக இவனுக்கும் நல்லவனாக என்றால் நடித்துத்தான் ஆக வேண்டும். இருந்தாலும் அவருடைய கருத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார், தான் அரசியலுக்கு வரப்போகின்றேன் என்று. புலம்பெயர்ந்த சமூகமும் ஒரு சிலர் அவருக்கு பின்னால் இருப்பது தெள்ள தெளிவாக தெரிகின்றது. காரணம், அவர் சொல்கின்ற சொல்கின்ற விடயத்தை வைத்து பார்க்கின்ற போது புரிகின்றது. தான் அதாவது அரசியல் கட்சி சார்ந்து யாரும் பணம் அனுப்ப நினைத்தால் வேறு எந்த இலக்கங்களுக்கும் அனுப்ப வேண்டாம், தன்னுடைய கணக்கிலக்கத்தை தருகின்றேன், அதற்கே அனுப்பி கொள்ளுங்கள். காரணம், வேறு இலக்கங்களுக்கு அனுப்புகின்ற போது முறைகேடுகள் நடக்கலாம் என்ற அடிப்படையிலே. எனவே இந்த விடயங்களினால் இப்போது அரசியல் கட்சி ஒன்று அதாவது புதிதாக உதயமாக போகின்றதோ என்ற எண்ணம் பலர் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. பல அரசியல்வாதிகளுக்கு இப்போது கால்கள் நடுக்கம் கொடுத்திருக்கும் என்றாலும் அதுவும் மறுப்பதற்கில்லை. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இவருக்கின்ற இருக்கின்ற மக்கள் ஆதரவு. இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது மக்கள் ஆதரவு மருத்துவராக இருந்த போது இருந்த அதே மக்கள் ஆதரவு இவர் அரசியல்வாதியாக வந்த போதும் அது இருக்குமா என்று கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது மக்களை இப்போதுதான் பல அரசியல் கட்சிகள் எல்லாம் தங்கள் பின்னே பிரித்து பிரித்து வைத்திருக்கின்றார்கள். அவருக்கு ஆதரவாக போராட்டங்களை மேற்கொண்டவர்களும் பலர் ஒவ்வொரு அரசியல் கட்சி சார்ந்தவர்களாக இருக்கலாம்.
அப்படி இருக்கின்ற போது இவர் ஒரு அரசியல் கட்சியை தொடங்குகின்ற போது இந்த மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு இருந்த இந்த ஆதரவு அரசியல்வாதி அர்ச்சுனாவுக்கு இருக்குமா என்றால் அது ஒரு மிக பெரும் ஒரு கேள்விதான். அதோடு தமிழர்கள் தரப்பிலே சந்திக்கு சந்தியெல்லாம் இப்போது திடீர் திடீரென அரசியல் கட்சிகள் முளைத்து அந்த கட்சிகள் இப்போது பெரிய அளவிலே செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் எந்த பிரயோசனமும் இல்லாத நிலைப்பாடு, தங்களுக்கு என்று ஒவ்வொரு ஒரு கொள்கைகளை வகுத்துக் கொள்கின்றார்கள். அந்த கொள்கைகள் எல்லாம் தேவையில்லாத கொள்கைகளாகவும் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இவரும் கட்சி தொடங்க போகின்றேன், இவரும் அரசியலுக்கு வரப்போகின்றேன் என்பது இப்போது கொஞ்சம் விமர்சனங்களுக்கும் உள்ளாகி வருகின்றது. இப்போது அதிகமாக இந்த விடயம் பேசு பொருளாகவும் மாறி இருக்கின்றது. எனவே நாங்கள் உடனடியாக அவர் வருவதற்கு முன்னர் நாங்கள் எந்த விடயத்தையும் குறிப்பிட்டு விடவும் முடியாது. மாறாக ஒருவர் வந்து அவருடைய செயற்பாடுகளை பார்த்த பின் பேசலாம். அவர் வருவதற்கு முன்னரே விமர்சிப்பது என்பது ஒரு தகுந்த விடயம் அல்ல. மாறாக ஒருவர் வந்து அந்த விடயத்தை துணிந்து அவர் செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். ஆனால் ஒரு விடயம், மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு இருந்த ஆதரவு அரசியல்வாதி அர்ச்சுனாவுக்கு இருக்குமா என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான். மிக விரைவிலே யாழ்ப்பாணம் வரப்போவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே சாவகச்சேரிக்கு வருவதாக காரணம் வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது யாழ்ப்பாணம் வந்தால் மருத்துவர் என்ற ரீதி ரீதியிலே தனக்கு தங்குவதற்கு விடுதிகள் இல்லை, இதனால் சாவகச்சேரியில் உள்ள அதே விடுதியிலே தான் தங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது மீண்டும் நான் யாழ்ப்பாணத்திற்கு வருவேன், மக்களை சந்திப்பேன் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் எப்போது, எங்கே, எந்த இடத்திலே, என்ன கட்சியினுடைய பெயர் என்று இதை பற்றி குறிப்பிடவில்லை. மாறாக மிக விரைவிலே ஒரு கட்சி சொந்தமாக தன்னுடைய சொந்த கட்சி மிக பெரும் கல்விமான்களை கொண்டு உருவாக்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். யாருக்கும் பின்னால் நான் நிற்க மாட்டேன் என்றும் வடக்கு கிழக்கிலே உள்ள பெரும்பான்மையான மக்கள் எதிர்பார்க்கின்ற அத்தனை விடயங்களையும் நிறைவேற்றுகின்ற ஒரு கட்சியாகவும் இருக்கும் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. காரணம், இதற்கு முன்னர் முன்னரும் நாங்கள் அவர் அரசியலுக்கு வரமாட்டேன் என்று சொல்கின்ற போது பொறுத்திருந்து பார்த்தோம். இப்போது அரசியலுக்கு வந்திருக்கின்றார். இனி என்ன நடக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் பல விடயங்களை அவர் தன்னுடைய சமூக வலைத்தளங்களினூடாக வெளிப்படுத்துகின்ற போது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இதை போல இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.